என்னடி ஒரு மாதிரி வர?
பக்கத்து வீட்டுல ஒரு கோழியை கொன்னுட்டாங்கடி, பார்க்க பாவமா இருந்துச்சு, அதான் கோவத்துல திட்ட போயிருந்தேன்.
பரவாயில்லையடி, எங்க மேல இவ்வளவு அக்கறையா? உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு. சரி, அப்புறம் என்னாச்சு?
இந்த கப்புல கொஞ்சம் குழம்பு கொடுத்தாங்க, வாங்கிட்டு கம்முன்னு வந்துட்டேன்.
ஐயோ, இந்த எருமையை நினைச்சு பெருமைப்பட்டுட்டனே.
கொன்ன பாவம் தின்னா தீரும்.
அது கொன்னவனுக்கு தாண்டி, நீ தின்னவ மட்டும்தானே?
யோ, நீ அறிவாளியா முட்டாளான்னு தெரியாம உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ல, நான் தான் தியாகி.
நீ முட்டாளுன்னு தெரிஞ்சே கல்யாணம் பண்ணிருக்கல, நான் தாண்டி தியாகி.
ரெண்டு முட்டாளுக்கு முட்டை கொடுக்கறல்ல, நான் தாண்டா பெரிய தியாகி.
சித்தி, நான் நல்லா டிராயிங் வரைவேன்.
சூப்பர் டி, ஒரு யானையை வரைஞ்சு வை, பண்ணைக்கு போயிட்டு வந்து பாக்குறேன்.
சரி சித்தி.
என்னடி வரைஞ்சிட்டியா?
இல்ல சித்தி.
ஏன்டி?
யானை ரொம்ப வெயிட் சித்தி, அதை வரைஞ்சா ஸ்லேட் உடைஞ்சு போயிடும்ல.
ஏ ஒன்னாச்சி, என்னையா உளுந்து கொடுத்துருக்க? 2 கிலோ உளுந்து வாங்கிட்டு போயிட்டு காலையில இருந்து 1 கிலோ உளுந்த போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கா, நுர தான் வருது, மாவே வரல.
1 கிலோ உளுந்த போட்டு அரைச்சு மாவு வரல, வெறும் நுர தான் வருதா? என்னம்மா சொல்ற? உளுந்த போட்டு அரைச்சா சட்டப்படி மாவு வரணுமே, அதானே ரூல்ஸ். ஆமா, 1 கிலோ உளுந்துக்கு எவ்வளவு அரிசி போட்டேன்?
ஓ, இதுல அரிசி வேற போடணுமா?
அடங்கொம்மால.
இவ ஒன்னாச்சி, எங்க அப்பா ஹோட்டலுக்கு 5 அட்டை முட்டை வாங்கிட்டு வந்தார்ல, இங்க பாரு எவ்வளவு டேமேஜ், மரியாதை எல்லா முட்டையும் மாத்தி கொடுத்துரு.
முட்டையை மாத்தி கொடுக்கணுமா? ஏமா, ஒரு அட்டை முட்டை வித்தாலே 5 ரூபா தான் கிடைக்கும், நீ பாட்டுக்கு இத்தனை முட்டையை மாத்தி கொடுக்க சொல்ற? மாத்திலாம் கொடுக்க முடியாது. ஒப்பன்ட்ட கொடுக்கும்போது எல்லா முட்டையும் கரெக்டாக தான் இருந்துச்சு. வர்ற வழியில உங்க அப்பன் தான் இதை பண்ணியிருப்பான்.
மாத்தி கொடுக்க மாட்டியா? என் ஹோட்டலுக்கு மதியம் சாப்பிட வருவல்ல, வேச்ச முட்டையில விஷத்தை வச்சு கொடுத்துறேன் வா.
வேச்ச முட்டையில விஷத்தை வச்சு.
அடியை குடிக்க தண்ணி வைடி.
சுட்ட தண்ணியா சுடாத தண்ணியா?
ஆமா, இவ பெரிய ஔவையாரு.
உனக்கு அவ்வளவு கொழுப்பு இருக்கா?
ஆமாண்டி.
சரி, சுடு தண்ணி வேணுமா பச்சை தண்ணி வேணுமா?
சுடு தண்ணி.
நெருப்புல சுட்டதா வெயில்ல சுட்டதா?
நெருப்புல சுட்டது.
விறகு அடுப்பு நெருப்பா கேஸ் அடுப்பு நெருப்பா?
விறகடுப்பு நெருப்பு.
முந்திரி விறகா முருங்கை விறகா?
முருங்கை விறகு.
நாட்டு முருங்கையா கல்யாண முருங்கையா?
கல்யாண முருங்கை.
யார் கல்யாணம்?
உன் புருஷன் கல்யாணம். என்னடி முறைக்கிற? நீ குடுக்கிற சுட்ட தண்ணிக்கு நான் குட்ட தண்ணியா குடிச்சிட்டு போயிருவேன்.
போ போ.
ஏங்க, இந்த ஹெல்மெட்டும் பொண்டாட்டியும் ஒண்ணுதான் தெரியுமா?
எப்படி சொல்ற?
ரெண்டையுமே நீங்க தலைமையில வச்சுக்கலீங்கன்னா உயிரே போயிடும்.
யோ, எனக்கு 1 லட்சம் பணம் வேணும்.
1 லட்சமா? ஏண்டி?
மேல படிக்கலான்னு இருக்கேன்.
பரவாயில்ல, நீ கீழே உட்காந்து படி.
யோ, நான் மேற்படிப்பு படிக்கணும்.
என்ன திடீர்னு?
படிச்சு வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போய்
கை நிறைய சம்பாதிக்கணும்.
சம்பாரிச்சு இடம் வாங்கி
நல்ல இடம் வாங்கணும். ஒரு கோழி பண்ணை வச்சு செட்டில் ஆகணும்.
அட மாங்கா மடச்சி, இப்பவும் கோழி பண்ணை தானே வச்சிருக்க?
ஆமால, அப்ப ஆட்டு பண்ணை வைக்கணும்.
அவளை அடிச்சு விரட்டா. அவன் ஆட்டை வித்து தான் கோழி பண்ணைய வச்சான்.
ஏம்பல அர்ஜென்ட்டாக ஒரு 2000 தேவைக்கூட.
அப்பனா நான் அழகா இருக்கேன்னு சொல்றீங்களா?
இதுக்கு நான் வெளியே கடன் வாங்கிக்கிறேன்.
என்னடி அது?
சேவல்யா அடங்க மாட்டது, சமைக்க போறேன்.
நீ ரொம்ப அடக்கமானவதான்.
பாலூட்டி சீராட்டி வளர்த்தேன்.
நான் என்ன நாய்க்குட்டியாடா பால் ஊட்டி வளர்த்த?
சின்ன புள்ளையில இருந்து இங்கதான் ஓடி ஆடி விளையாண்டான். அவனை போய் நம்மளே எப்படிடி அடிக்கிறது?
சாரி உணர, உன்னை போய் தப்பா நினைச்சிட்டனே.
சரியா இறக்கி விட்டுறவா?
விடுடி, ஆனா இங்க விடாத, உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் இறக்கி விடு. அடிச்சு பொறிச்சு கறியை மட்டும் இங்க எடுத்துட்டு வா. பக்கத்து கொலைக்கு போய் 10,000 ரூபாய் செலவுல விட்டான்ல.
நான் திரும்பி வருவேன்டா.
திரும்ப வருவியா? திரும்பவும் சமைக்க வேண்டியதான்.
என்னங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
அப்படி என்னடி பண்ண?
என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன்.
சரி மன்னிச்சிட்ட சொல்லு.
இப்போ நீங்க டீ குடிச்சீங்கல்ல?
ஆமா, அதுக்கு என்னப்ப?
அதுல ஒரு பல்லி உந்து கிடந்துச்சு, அதை நான் எடுக்க மறந்துட்டேன்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
என்னையாச்சு?
எங்க அம்மாவுக்கு ஆபரேஷன் பண்ணாங்கல்ல, பொழைச்சிக்கிட்டாங்களாம்.
என்னையா சொல்ற? எதுக்கும் இன்னொரு தடவை டாக்டரை ட்ரை பண்ண சொல்லு.
இந்த ஐர மீனுக்கு ஆசைய பாத்தியா?
நைட்ல தூக்கமே வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியாமையே இருந்தேன். அப்புறம்தான் தெரிஞ்சுக்கிட்டேன், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதான். இது தெரியாத நான் பயந்தே போயிட்டேன்.